OH Bhakti அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய திருக்கோவில் தரிசனத்தில் சென்னை மடிப்பாக்கத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு கல்யாண கந்தசாமி திருக்கோவிலை நாம் தரிசனம் செய்யவிருக்கிறோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அழகன் முருகப்பெருமானை அனுதினமும் நினைத்தால் துன்பம் பறந்தோடும். அதுவும் திருமண தடை நீக்கும் சிறப்பு பரிகார தலம் இது என்பதால் இத்திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இங்கு வள்ளி தேவசேன சமேதராய் முருகப்பெருமான் அற்புதமாக காட்சி தருகிறார். இக்கோவில் உருவான வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இங்கு நடக்கும் சிறப்பு அபிஷேகங்களை கண்டு மகிழ்வோம். அத்தனை அபிஷேகங்களும் சிறப்புற நடைபெற்று தற்போது அலங்காரத்தில் கல்யாண கந்தசாமி அழகுற பக்தர்களுக்கு காட்சி தருகிறார்.
ஸ்கந்தம் பஜத்வயமனாமய மேகவக்திரம் கார்த்தியாயனீ கடிபத்தபாவம் கௌபீன தண்டதர தட்சிண ஹஸ்தமீடே. ஓம் சாம் தேம் சௌம் சரவணப சண்முகாய மகாபம் ஸ்கந்தாய மகாபம் குஹாய மகாபம் ஷண்முகாய மகாபம் பாலநேத்ரசுதாய மகாபம் பிரபவே மகாபம் பிங்கலாய மகாபம் கிருத்திகா பிரவே மகாபம் ஸ்ரீவாகனாய மகாபம் திருடார்புஜாய மகாபம் திருநேத்ராய மகாபம் சக்திதராய மகாபம் தாச பிரபஞ்சனாய மகாபம்.
முதல் முதலில் கருணை கணபதி இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டதையும் அதன் பிறகு கல்யாண கந்தசாமி கோவில் பிரபலமானது குறித்தும் கோவில் நிர்வாகம் தரப்பில் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டது.
என் பேர் சங்கரநாராயணன். நான் 1981லேருந்து இந்த கோயிலில் வந்துகிட்டு இருக்கேன். இந்த கோயிலில் ஒரு நிர்வாகத்தில் நானும் ஒரு பங்கு எனக்கு இருக்குது, நானும் வந்துகிட்ருக்கேன். இந்த 81ல் சங்கராச்சாரியார் ஒரு தடவை இங்கே வந்துட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம அந்த ஊரில் கோயிலே இல்லையே, இங்கே நம்ம ஒரு கோயில் கட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளையார் வாங்கிட்டு வந்து இதில் வச்சு திரு சங்கராச்சாரியார் அவர்களால் தான் அந்த கோயில் முதல் முதல்ல திறக்கப்பட்டது. அந்த 81லேருந்து இது வரைக்கும் 3 கும்பாபிஷேகம் நம்ம கோயிலில் முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் 86ல், ரெண்டாவது ஒரு 12 வருஷம் பொறுத்து ரெண்டாவது ஒரு கும்பாபிஷேகம், அடுத்த 12 வருஷத்தில் இன்னொரு கும்பாபிஷேகம், 3 கும்பாபிஷேகம் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இனிமேல் 4வது கும்பாபிஷேகம் இதுக்கு எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. 2026ல் 4வது கும்பாபிஷேகம் பண்ணணும். அதுக்குள்ளே எல்லா முயற்சியும் நடந்துகிட்ருக்கு.
இத்திருக்கோவிலில் மூலவர் முருகப்பெருமான் மட்டுமல்லாது தட்சிணாமூர்த்தி, அங்காரகன் உள்ளிட்ட பல்வேறு சன்னதிகள் அமையப்பெற்றுள்ள விவரங்களை குருக்கள் நமக்கு விரிவாக கூறினார்.
கருணை மகாகணபதி, கருணை பொழிகின்ற மகாபிரபு விநாயகப் பெருமான் அவர் சன்னதி பெற்றிருக்கின்றார். தட்சிணாமூர்த்தி, சீதாராம லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், பக்த ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கின்றார். ஐயப்ப சுவாமி அருள்பாலிக்கின்றார். அபேதகுஜாம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். ஷீரடி சத்குரு சாய்நாதா அருள்பாலிக்கின்றார். மற்றும் உற்சவ தேவர்கள்லாம் இருக்கின்றார்கள். துர்கா பரமேஸ்வரி ஜெயதுர்கா அம்பிகா அருள்பாலிக்கின்றார். நமது ஆலயத்திலே மங்களசேவ அங்காரனுக்காக தனி சன்னதி இங்கு எழுப்பப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆதித்யா நவகிரக தேவதா எல்லாம் இங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இத்தனை தெய்வங்களுக்கும் நடுவில் முருகன் வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய கல்யாண சுவாமி விசேஷமான முறையிலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார் நமது ஆலயத்திலே. ஆலயத்தின் சிறப்பு இங்கே இருக்க பாலையா நகர் மற்றும் மடிப்பாக்கத்தில் பெற்றிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் வேண்டிய வண்ணம் மனதில் நினைக்கக்கூடிய அனைத்தையும் பிரார்த்தனை செய்து வருகின்றார்கள். மனதில் என்ன நினைக்கின்றார்களோ அத்தனையும் ஜெயமாக கைகூடி வருகின்றார்கள். காலை 7 மணிக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறுகின்றது நமது ஆலயத்திலே ஒவ்வொரு நாளும்.
இத்திருக்கோவிலுக்கு வந்து தாங்கள் பெற்ற பலன்களை பக்தர்கள் மெய்சிலிர்க்க நம்முடன் பகிர்ந்து கொண்டனர்.
நான் இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வருஷம் கிட்ட வந்துட்டுருக்கேன். ஏன்னா நான் madipakkam வந்து 15 வருஷம் ஆச்சு. ஸோ வந்ததுலேருந்து நான் இந்த கோயில் வந்துட்டுருக்கேன். இந்த நம்ம கல்யாண கந்தசாமி கோயிலோட விசேஷம் என்ன அப்படின்னா, பேர்லேயே இருக்கும் கல்யாண கந்தசுவாமி அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு தனிப்பட்ட முறையில் என்னோடய மைத்துனருக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வரன் பார்த்துட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 500 வரன் பார்த்தும் கூட சரியாக பொருந்தி வரல. அப்போ தான் அது வரைக்கும் ஞாபகம் வராது எனக்கு. திடீர்னு அப்போ தான் தெரிஞ்சது நம்ம கல்யாண கந்தசாமி இவ்வளோ தூரம் போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண கந்தசாமியில் வந்து அந்த செவ்வாய்க்கிழமை பூஜை ஆரம்பித்தோம். ஆரம்பித்த ரெண்டாவது வாரமே பார்த்திங்கன்னா வரன் பொருந்தி வந்துருச்சு. அந்த முழு 11 வாரம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கல்யாணம் எல்லாமே உறுதியாகி கல்யாணத்துக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ அந்த வருஷமே கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க ரெண்டு பேரும்.
kalyana kandhaswamy கோயில் வந்து இன்றைக்கி நேற்றுக்கு இங்கே வரல. நான் 34 வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். என் பையன் பிறக்கறதுக்கு முன்னாடிலேருந்து எப்போ என்ன வரம் நம்ம கேட்குறோமோ அதை அவர் அப்படியே கொடுத்துட்டுருக்கார். என்னோடய லைஃப் தான் அதுக்கு பெரிய உதாரணம்னே சொல்லலாம். நான் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது ஜீரோவில் ஆரம்பித்தேன். இன்னி வரைக்கும் என்னோடய ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கல்யாண கந்தசுவாமியோட அருளால் தான் நடந்துட்டுருக்கு. பாரிஸ் கல்யாண கந்தசுவாமிக்கு வேண்டின்னு கூட நீங்கள் இங்கே வந்து கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு எல்லாம் பண்ணிக்கலாம், பரிகாரம் பண்ணிக்கலாம். அப்புறம் குழந்தை பிறக்கலைன்னா அதுக்கான பரிகாரம் பண்ணிக்கலாம். எல்லா விதமான வேலை வாய்ப்பு கிடைக்கணுமா அதுக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
கல்யாண கந்தசாமி என்றாலே ஒரு மக்களுக்கு ஒரு பெருமையான அதிர்ச்சி. அவர் மக்களுக்கு தேவையான இதையெல்லாம் செய்வார். திருக்கல்யாணம் வைபவம் நாட்டின் எல்லாமே நல்ல சிறப்பாக செய்து வைக்கிறார் கல்யாண கந்தசாமி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் பேர் சரளா, நான் மடிப்பாக்கத்துல இருந்து பேசுகிறேன். நான் அந்த கோயிலுக்கு 15 வருஷமாக வரேன். இந்த கந்தசாமி கோயிலுக்கு என்னோடய வேண்டுதல், என் பொண்ணு கல்யாணம் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் போட்டுறாங்க வெளியூரில். இந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வரணும், நான் வந்து உனக்கு அபிஷேகம் பண்ணுறேன், என் நிவர்த்தி பண்ணி வை, என் வேண்டுதல் சொல்லி வேண்டினேன். நல்லபடியாக நடந்தது. அடுத்து என் பொண்ணுக்கு பெரிய பிரச்சனை, உடம்புல ஒரு பாதிப்பு. அதுக்கு டாக்டரே வந்து கையை விரிச்சிட்டார். இவர்கிட்ட வந்து வேண்டி அந்த நிவர்த்தி பண்ணி கொடுத்து எனக்கு ரொம்ப அனுகூலத்தை கொடுத்த கடவுள், தெய்வம், குல தெய்வம் எனக்கு இவர் தான். இவரை நம்பி இன்னமும் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். டிரான்ஸ்ஃபரும் கிடச்சிது. இன்றைக்கி என் பொண்ணு ரொம்ப சௌக்கியமாக அமோகமாக வாழறான் நல்லபடியாக. யார் தட்சிணாமூர்த்தி அவ்வளோ பவர் எனக்கு இந்த சன்னதியில் வந்து வேண்டி தட்சிணாமூர்த்தி 9 வாரம் வேண்டி என் பொண்ணுக்கு அதை பண்ண எனக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்தாரு. இன்னை வரைக்கும் நான் அந்த கடவுளை மறக்காமல் இந்த சன்னதிக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் ஊர் சொந்த ஊர் தஞ்சாவூர். நாங்கள் சென்னைக்கு வந்து 7 வருஷம் ஆச்சு. 7 வருஷமாக இங்கே நான் கோயிலில் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன். கல்யாண கோலத்தில் இருக்கார் முருகன். 7 வாரம் 7 9 செவ்வாய் நீங்கள் வந்து துவரம்பருப்பு கொண்டாந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு இருந்தீங்கன்னா 9வது வாரத்தில் உங்களுக்கு நிச்சயம் ஆகிடும். எல்லாருக்கும் அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.
இத்திருத்தலத்தில் சன்னதிகளை படம் பிடித்து கொண்டிருக்கும் போது மேலும் சில பக்தர்கள் கல்யாண கந்தசாமியை வழிபட்டதன் மூலம் தாங்கள் பெற்ற பலன்களை நம்மிடம் மகிழ்வுடன் எடுத்துரைத்தனர்.
வணக்கம், என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. நான் madipakkam த்தில் ஒரு 45 வருஷமாக இருக்கிறேன். நான் ஏற்கனவே போகிறதுனா நான் பாரிஸில் போய் கந்தசாமி கோயிலுக்கு தான் போகணும். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து நான் தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். என் கண்ணால் வந்து என்னுடைய இதில் வந்து என் பையனுக்கு வந்து இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி மேரேஜ் ஆயிடுச்சு. இவங்க உள்ள ஐயருங்க எல்லாருமே சொன்னாங்க, இதேமாதிரி உங்களுக்கு வந்து இந்த தொடர்ந்து அர்ச்சனை பண்ணுங்க, பண்ணால் உங்களுக்கு வந்து உங்களுடைய பலன் கிடைக்குன்னாங்க. அதேமாரி என் பையனுக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லார்ட்டையுமே நான் சொல்கிறது, இந்த கோயிலுக்கு போங்க, போய் விளக்கு போடுங்க, செவ்வாய்க்கிழமை போங்க, போனால் உங்களுக்கு வந்து எல்லாமே நடக்கும்.
எனக்கு தெரிஞ்ச நான் 30 வருஷமாக அந்த ஏரியாவில் கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன் சாமி.
30 வருஷம் 30 வயசானாலும் பொம்பளைங்களும் அவங்களும் கல்யாணம் ஆகாதவங்க எவ்வளோ பேர் 9 வாரம் வந்து துவரம்பருப்பு வாங்கியாந்து வச்சு செவ்வரளி பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வேண்டிக்கிண்டு அர்ச்சனை பண்ணிட்டு போனால் கரெக்டாக 5-6வது வாரத்துலேயே அவங்களுக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுது. வரன் வந்துடுது. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை, வீடு கிடைக்கிறவங்களுக்கு வீடு, எல்லாமே சகஜமாக நல்ல சக்தி வாய்ந்த முருகன். இந்த madipakkam ஏரியாலேயே கல்யாண கந்தசாமி கோவில்னா அவ்வளோ ஃபேமஸாக இருக்கார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் அந்த கோயிலுக்கு பல வருடமாக வந்து கொண்டுள்ளேன். என்னுடைய குடும்பத்தில் இன்னல்கள் ஏற்பட்ட பொழுது இந்த கோயிலுக்கு வந்து வணங்கினால் அது மிகுந்த மன நிம்மதியை கொடுக்கிறது. ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைந்த கோயில் இது. அனைவருக்கும் இன்னல்கள் தீர்க்கும் கோயிலாக இது அமைந்துள்ளது.
இந்த கல்யாண கந்தசுவாமி கோவில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் அது. இங்கே வரவா அத்தனை பேருக்கும் சீக்கிரமே விவாகம் நடக்கும், குழந்தை பாக்கியங்கள் சீக்கிரம் கிடைக்கும், எந்த ஒரு தடையும் நீங்கி உடனே அந்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய நம்ம கல்யாண கந்தசுவாமி இங்கே பாலையா கார்டன் மடிப்பாக்கத்தில் வீட்டுக்கு கொண்டிருக்கார். எந்த காரியம் நீங்கள் நினைச்சாலும் அது உடனே நடத்தி கொடுத்து அதுக்கான பலன்களையும் இந்த கல்யாண கந்தசுவாமி கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த பகவான். அதனால் எல்லாரும் வந்து செவ்வாய்க்கிழமை வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை இந்த விசேஷ தினங்களில் முருகன் பெருமானுக்கு விசேஷ அபிஷேக அலங்காரம் நடக்கும். இந்த கோவிலில் யார் என்ன வேண்டினாலும் அதுக்கு உடனே பலன் கிடைக்கும்.
வணக்கம், என் பேர் குமார். நான் மூவரசம்பட்டு பகுதியிலேருந்து வரேன். நான் இங்கே என்னோடய ஜாதகம் பார்த்தாங்க. அதுக்கு திருமணம் ஆகலை. நான் 35 வயசு மேலே ஆயிடுச்சு. திருமணம் ஆகாதது இங்கே வந்து கோயிலில் 9 வாரம் தொடர்ந்து பரிகாரம் பண்ணால் கோயில் வந்து தரிசனம் பண்ணி இது அந்த அர்ச்சனை பண்ணி 9 வாரம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை வந்தால் திருமணம் ஆகணும்னு சொன்னாங்க. அதை சொன்னதுனால நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். அந்த கல்யாண கந்தசாமி கோயில் வந்திருக்கேன்.
திருமண தடை நீக்க இங்கு மிக எளிய முறையில் செய்யப்படும் பரிகாரம் குறித்து விளக்கினார் கோவில் குருக்கள்.
நமது ஆலயத்தின் பெருமை என்னவென்றால், கல்யாணம் நடைபெறுவதற்காக பிரார்த்தனை செய்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் மங்களவாரம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, சிகப்பு அரளி புஷ்பம், துவரம்பருப்பு வைத்து யாருக்கு திருமணம் நடைபெற வேண்டுமோ அவர்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்து வந்தால் கண்டிப்பாக திருமணமானது கைகூடும். இது நமது ஆலயத்தின் சிறப்பு வழிபாடாக நடைபெற்று வருகின்றது. திருமணம் மட்டுமன்றி ஒரு கிரகம் அமைப்பதற்கான கிரக பிரவேசம் எனக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார். மங்கள செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அங்காரகன் வீடு மனை இதற்கெல்லாம் அதிபதி. அவருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டு மங்கள செவ்வாய் என்று அருள் பாலித்து வருகிறார் நமது ஆலயத்திலே.
செவ்வாய்க்கிழமைகளில் தவறாது வந்து வழிபடும் பக்தர்கள் இங்கு உரிய பலன்களை பெற்று வருவது கண்கூடு. சிறப்புமிக்க madipakkam அருள்மிகு கல்யாண கந்தசாமியின் அருள் அனைவருக்கும் கிடைக்க அவரிடம் வேண்டுவோம். முருகப்பெருமானுக்கு அரோகரா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.